வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்கள் பற்றி சமூக வலைதளத்தில் சவுக்கு சங்கர் அவதூறாக பேசியதாக கோவை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். சவுக்கு சங்கர் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சிறையில் சவுக்கு சங்கரை காவலர்கள் தாக்கியதில் கை எலும்பு உடைந்ததாக அவரது வழக்கறிஞர் குற்றம் சுமத்தினார். கோவை சிறையில் உள்ள சவுக்கு சங்கர் சித்திரவதைக்கு உள்ளாவதாகவும் நேரடியாக விசாரணை செய்ய வேண்டும் என சவுக்கு சங்கர் தரப்பில் கோவை 4வது குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் மனு தாக்கல் செய்திருந்தார். விசாரணை நடத்திய நீதிபதி மாவட்ட சட்ட உதவி மையம் வழக்கறிஞர் ஆய்வு செய்ய உத்தரவிட்டார். இதையடுத்து மாவட்ட சட்ட உதவி மையத்தின் 3 வழக்கறிஞர்கள் கோவை அரசு ஹாஸ்பிட்டல் டாக்டருடன் சிறைக்கு சென்று விசாரணை செய்தனர். அதைத் தொடர்ந்து விசாரணை அறிக்கையை கோர்ட்டில் தாக்கல் செய்ய உள்ளனர். கோவையின் அடையாளங்களில் ஒன்றான நொய்யலாறு படித்துறை புகழ் வாய்ந்தது. பேரூர் நொய்யல் படித்துறை தற்போது பிளாஸ்டிக் மற்றும் குப்பைகளால் குவிந்து அலங்கோலமாக உள்ளது. வறண்டு கிடக்கும் ஆற்றில் மனித பிழைகள் கோடி. சுயநலத்தோடு நதியை காயப்படுத்துகிறோம் என்பதை மனிதர்கள் உணர வேண்டும். தண்ணீருக்காக போராடும் மனிதன் நீர்நிலைகளை காக்க வேண்டும் என்கின்றனர் நீர்நிலை பிரியர்கள். புதுச்சேரி அரசு சார்பில் ஜவஹர் சிறுவர் இல்லம் செயல்பட்டு வருகிறது. இங்கு மாலை வேளைகளில் பள்ளி மாணவ மாணவியருக்கு இசை, நடனம் உள்ளிட்ட பயிற்சிகள் கற்றுத்தரப்படுகிறது. கடந்த 2002ஆம் ஆண்டு முதல் இலவச கோடை வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான கோடைக்கால இலவச பயிற்சி வகுப்புகள் 7 மையங்களில் கடந்த 1ஆம் தேதி துவங்கியது. இதில் 1600 பேர் சேர்ந்தனர். அவர்களுக்கு கலைகள் மற்றும் விளையாட்டுகள் கற்றுத்தரப்படுகிறது.
இதுக்கெல்லாம் வந்து கிரீன் கலர் கொடுத்துடணும். கிரீன் கலரு ஃபேஸுக்கு கிரீன் கலர் கொடுத்துரு, கைக்கு வந்து ஒயிட்டாவே கொடுத்துரு. கலர் கொடுத்துரு, ரெட் கலர், இந்த இடத்துல red colour, light blue shadow.
ஜவஹர் பால்பவன் மொத்தம் 7 சென்டர்ல இப்ப கோடை கொண்டாட்ட பயிற்சி நடந்து வருகிறது. ஜவஹர் பால்பவன் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக பொன்விழா கண்டுள்ளது. 1973 தொடங்கி இப்போ 2023 பொன்விழா ஆண்டை நிறைவு செய்துள்ளது. தற்போது இந்த கோடை கொண்டாட்ட வகுப்புகள் கடந்த 2002 ஆண்டிலிருந்து சிறப்பான முறையில் பள்ளிக்கல்வி இயக்கத்தின் சார்பில் நடைபெற்று வருகிறது. இந்த கோடை கொண்டாட்ட வகுப்புகளுக்கு பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் அம்மையார் அவர்கள் மற்றும் துணை இயக்குனர் தொடக்க கல்வி ஐயா அவர்கள் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பினை வழங்கி சிறந்த பயிற்சியை மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று பக்கபலமாகவும் உறுதுணையாக இருந்து வருகிறார்கள். இந்த பயிற்சி வகுப்பில் மாணவர்கள் பரதநாட்டியம், கிராமிய நடனம், கையெழுத்து பயிற்சி, ஓவிய பயிற்சி, வீணை, வயலின், மிருதங்கம், கீபோர்டு, கித்தாரு, ட்ரம்ஸு, விளையாட்டு பயிற்சியில் shuttle, badminton, cricket, carrom, chess மற்றும் தேக்குவாண்டா ஆகிய பயிற்சிகளை மாணவர்கள் பயனடைந்து வருகிறார்கள். புதுச்சேரி பகுதியில் 5 சென்டர்களிலும் காரைக்காலில் 2 சென்டர்களிலும் இந்த பயிற்சி நடந்து வருகிறது. இந்த பயிற்சியில் புதுச்சேரி ஜவஹர் பால்பவனில் 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இன்றைய தினம் கற்று வருகிறார்கள். கடந்த மே 2ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இந்த கோடை பயிற்சி இந்த 7 சென்டர்லேயே நடந்து வருகிறது. இப்பயிற்சிக்கு மொத்தமாக 5 சென்டர்கள், இப்போ புதுச்சேரி பகுதியில் 5 சென்டர் சேர்த்து 1600 மாணவர்கள் சிறப்பான முறையில் பயிற்சி பெற்று வருகிறார்கள். இம்மாணவர்களிடமிருந்து அரசு சார்பில் இப்பயிற்சி எவ்வித கட்டணமின்றி வழங்கப்பட்டு வருகிறது.
நான் வந்து சுப்பிரமணிய பாரதியார் ஸ்கூலில் இப்போ 10th முடிச்சுட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுறேன். இந்த ஒரு மாதம் லீவில் வீட்டில் வேஸ்ட் பண்ணாமல் கோடை கொண்டாட்டமாக பால்பவுனில் இந்த டான்ஸ் வோக்கல் நிறைய நடத்துகிறாங்க. இதில் நான் இங்கே வந்து பரதநாட்டியம் கற்றுக்கிறேன். இங்கே பேசிக்லேருந்தே நிறைய சொல்லித் தராங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீட்டில் வந்து இந்த வெயில்னால ரொம்ப அனலாக இருக்கும், வேர்த்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இங்கே வந்து இந்த இயற்கையாகவே வந்து மரங்கள் நிறைய இருக்குது. சுற்றிலும் இயற்கை காற்று வாங்கிக்கிட்டே நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால இன்னும் சூப்பராக இருக்குது எங்களுக்கு.
கோவை டு சேலம் நோக்கி 666 கோடி ரூபாய் மதிப்புள்ள 810 கிலோ தங்க நகைகளை ஏற்றிக்கொண்டு வேன் திங்கள் இரவு சென்றது. டிரைவராக சிக்குமாரும் பாதுகாவலராக பாலராஜும் இருந்தனர். ஈரோடு மாவட்டம் சித்தோடு சமத்துவபுரம் வளைவில் திரும்பிய போது கட்டுப்பாட்டை இழந்த வேன் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. டிரைவர், பாதுகாவலர் காயமடைந்தனர். இருவரையும் பவானி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். சித்தோடு போலீசார் தங்க நகைகளுடன் வேனை ஸ்டேஷனுக்கு எடுத்து சென்றனர். மாற்று வாகனத்தில் தங்க நகைகளை போலீஸ் பாதுகாப்புடன் மீண்டும் சேலத்திற்கு அனுப்பி வைத்தனர். விசாரணை நடக்கிறது.
மதுரை மாவட்டம் மேலூர் கிளைச்சிறை 1818ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சியரால் கட்டப்பட்டது. நூற்றாண்டு கண்ட இந்த கிளை சிறையில் கலெக்டர் சங்கீதா, முதன்மை மாவட்ட நீதிபதி சிவகடாட்சம், நீதிபதி தமிழரசி, SP Aravind ஆகியோர் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி கைதிகளின் அடிப்படை வசதிகள் மற்றும் சிறை கட்டமைப்பு குறித்து ஆய்வு செய்ததாகவும், தொடர்ந்து மதுரை மத்திய சிறை, உசிலம்பட்டி, திருமங்கலம் கிளை சிறைகளை ஆய்வு செய்து அறிக்கை அரசுக்கு அனுப்பி வைக்கப்படும் என கலெக்டர் தெரிவித்தார். சென்னை ஆவடி அடுத்த பிரான்சிஸ் நகர் திருவள்ளுவர் தெருவை சேர்ந்தவர் பரசுராம், தனியார் நிறுவன மேலாளர். இவர் கோடை விடுமுறையை கொண்டாட குடும்பத்துடன் கேரளா சென்றார். பரசுராம் மனைவி பரிமளா இன்று காலை தனது செல்போனில் வீட்டில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தார். அப்போது வீட்டின் முன்பகுதியில் மர்ம நபர் ஒருவர் நிற்பது தெரிந்தது. இதையடுத்து பரசுராமின் உறவினருக்கு தகவல் தெரிவித்தார். உறவினர் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டிருந்தது. பெட்ரூமில் இருந்த பீரோவை உடைத்து 60 சவரன் கொள்ளை போனது தெரிய வந்தது. சிசிடிவியில் பதிவான காட்சிகளை வைத்து கொள்ளையனை ஆவடி போலீசார் தேடுகின்றனர். ஊட்டி, கொடைக்கானல் உள்ளிட்ட மலைவாச ஸ்தலங்களில் சுற்றுச்சூழலை காக்கவும் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண வலியுறுத்தியும் சென்னை ஹைகோர்ட்டில் பொதுநல வழக்கு தாக்கலானது. விசாரணை நடத்திய ஹைகோர்ட்டு ஊட்டி, கொடைக்கானல் செல்லும் வாகனங்களுக்கு இ-பாஸ் கட்டாயமாக்கி உத்தரவிட்டது. இந்த நடைமுறை இன்று அமலுக்கு வந்தது. ஜூன் 30ஆம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும். இ-பாஸ் பெற்று அனைத்து வாகனங்களும் நீலகிரிக்கு வரலாம் என கலெக்டர் அருணா கூறினார். இதற்காக தமிழக, கேரளா மற்றும் கர்நாடக மாநில எல்லைகளில் வருவாய்த்துறை மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் சோதனை செய்கின்றனர். இ-பாஸ் உள்ள வாகனங்களை மட்டுமே அனுமதித்து வருகின்றனர். தமிழக கேரள எல்லையில் உள்ள நாடுகாணி சோதனைச் சாவடியில் இ-பாஸ் சோதனை பணிகளை கூடலூர் RTO Senthilkumar ஆய்வு செய்தார். கூடலூர் நாடுகாணி எல்லையில் இ-பாஸ் சோதனை காரணமாக வாகனங்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பயணிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் ராணுவ பயிற்சி மையத்தில் இளம் ராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. MRC ராணுவ மையத்தில் பெட்டாலியன் மாநாடு நடைபெற்றது. இதையொட்டி ராணுவ பகுதி முழுவதும் லேசார் ஒளியில் அலங்கரிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற சாகச நிகழ்ச்சியில் 30க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் நெருப்பு வளையத்திற்குள் குதித்து சாகச நிகழ்ச்சி நடத்தினர்.
கலை நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்டோர் வெள்ளை ஆடையில் இசைக்கு தகுந்தவாறு நடனமாடியும் ஜிம்னாஸ்டிக் செய்தும் பார்வையாளர்களை கவர்ந்தனர். ராணுவ வீரர்களின் இசை நிகழ்ச்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. நிகழ்ச்சியில் ராணுவ அதிகாரிகள், வீரர்கள் மற்றும் முன்னாள் ராணுவத்தினர் குடும்பத்துடன் பங்கேற்றனர். கர்நாடகாவில் முதல்கட்ட லோக்சபா தேர்தல் கடந்த 26ஆம் தேதியும் இரண்டாம் கட்ட தேர்தல் நேற்று முடிந்தது. தேர்தலையொட்டி சூறாவளி பிரச்சாரம் செய்த அம்மாநில முதல்வர் சித்தராமையா ஊட்டியில் 5 நாள் ஓய்வெடுக்க முடிவு செய்தார். இதையடுத்து பெங்களூருவிலிருந்து தனியார் ஹெலிகாப்டர் மூலம் இன்று மதியம் குடும்பத்துடன் புறப்பட்டு ஊட்டி தீட்டுக்கல் வந்து சேர்ந்தார். அவரை கர்நாடக அமைச்சர்கள் ஜார்ஜ், மாதேவப்பா, MLC Govindaraj வரவேற்றனர். அங்கிருந்து காரில் புறப்பட்டு ஹேவ்லாக் ரோட்டில் உள்ள தனியார் பங்களா வந்தார். ஊட்டியில் முதல்வர் சித்தராமையா வரும் மே 11ஆம் தேதி வரை தங்கி ஓய்வெடுக்கிறார். கர்நாடகா மற்றும் ஊட்டி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஊட்டி மற்றும் கொடைக்கானல் உள்ளிட்ட மலைவாச ஸ்தலங்களில் சுற்றுச்சூழலை காக்கவும் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண வலியுறுத்தியும் சென்னை ஹைகோர்ட்டில் பொதுநல வழக்கு தாக்கலானது. விசாரணை நடத்திய ஹைகோர்ட்டு ஊட்டி மற்றும் கொடைக்கானல் செல்லும் வாகனங்களுக்கு இ-பாஸ் கட்டாயமாக்கி உத்தரவிட்டது. இந்த நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்தது. ஜூன் 30ஆம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும். குன்னூர் மலைப்பாதையில் வரும் வாகனங்களை கல்லாறு சோதனைச் சாவடியில் ஊழியர்கள் இ-பாஸ் பதிவு அனுமதியை QR கோடு மூலம் ஆய்வு செய்து அனுமதிக்கின்றனர்.
ஃபைன் தாங்க, யார் யார் போகிறாங்க, எத்தனை பேர் போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். கணக்கீடு மாதிரி இருக்கும்.
இது நல்லதா உங்களுக்கு எப்படி?
நல்லதுதான்.
நல்லதுதான்.
நீலகிரி பொறுத்த வரைக்கும் நல்லதுதான்.
ஊட்டிக்கு இ-பாஸ் முறையால் தேவையில்லாத கூட்டம் மற்றும் வாகன நெரிசல் தவிர்க்கப்படும். சுற்றுச்சூழல் மாசடைவதிலிருந்து தடுக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக டூரிஸ்டுகள் கூறினர்.
இ பாஸ் முறை நல்லதுதான், ஆரோக்கியமானதான். தேவையில்லாத கூட்டத்தை வந்து தவிர்த்திடலாம். இ பாஸ் எடுக்கிற முறையும் எளிமையாக தான் இருக்குது, ஒன்றும் சிரமம்லாம் இல்லை.
சில இ பாஸ் பதிவுகள் வேறு தேதியில் பதிவு செய்து இன்வாலிட் என வந்ததால் உடனடியாக அதே பகுதியில் இ பாஸ் பதிவு செய்து அனுமதிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் உள்ளூர் பதிவு எண் வாகனங்கள் இ பாஸ் இல்லாமல் அனுமதிக்கப்படுகிறது. வெளியூர் பதிவு எண் கொண்ட உள்ளூர் மக்கள் இ பாஸ் பதிவு செய்த பின்னரே ஊட்டிக்கு வருகின்றனர்.
வந்து ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி QR கோடு வந்து ஸ்கேன் ஆகலைன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ஒரு 7 டிஜிட்டல் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை போட்டு அவங்களுக்கு QR கோடு ஓகேவா, வேலிடா அன்வேலிடான்னு பார்த்து வேலிடா இருந்துச்சுன்னா அவங்கள அனுப்பிடுவோம். அன்வேலிடா இருந்துச்சுன்னா திரும்ப அப்ளை பண்ண சொல்லி நாங்கள் அனுப்பிட்டுருக்கோம்.
கும்பகோணம் அருகே திருப்பனந்தாள் மண்ணி ஆற்றங்கரையில் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டது. 5 நாட்களாகியும் பழுது நீக்கவில்லை. தினமும் லட்சக்கணக்கான லிட்டர் குடிநீர் வெளியேறி வீணாகி வருகிறது. கோடையில் கடும் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் குடிநீர் குழாய் உடைப்பை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் வேண்டுகோள் விடுத்தனர்.